பரவாயில்ல, நான் போடுறேன். அந்த உளுந்த வடை போடுங்க, உளுந்து அது
நீங்கள் வேணா எடுக்கிறதா எடுங்க.
ஆ எடுத்துக்கிறேங்க.
காலையிலே கடைக்கு
தூத்துக்குடி ஆமாவுடன் போட போடுங்க போடுங்க.
ஆ
ஃபேமஸ்.
அந்த பையன் நேற்று வந்தான். அன்னைக்கு எடுத்தே இல்லை.
அண்ணா, நீங்கள் ரெகுலராக வருவீங்களாண்ணா?
நானாக ரெகுலராக வர்றேன்.
ஆ ஏ நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளாக வர்றீங்கண்ணா?
நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வந்து
ஆறு வருஷமாக ஐயாட்ட வாங்குறீங்க. விலை வந்து ஒரே விலை தான்.
ஒரே விலை, நல்லா வடை டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஒரு
அதனால் நான் பாத்திரத்தை கொண்டு வந்தே வாங்கிடுவேன்.
ஓ, பாத்திரமே கொண்டு வந்துடுவீங்களா?
கொண்டு வந்து.
இப்போ வடை வாங்குறது தான் இந்த பாத்திரம்.
ஆமாம் ஆமாம், வடை வாங்குறது தான்.
ஆ
ஆனால் நான்
ஆ மூடிடுங்க. ராஜன் ஐயா, ஐயா ஆ சொல்லுங்க.
என் பேர் பட்டுராஜன்.
ஐயா, இந்த விலை ஏற்றம் இப்போ நிறைய வந்து இப்ப அத்தியாவசிய பொருள்லாம் விலை ஏறி இருக்கும் போதும் இந்த விலைக்கு எப்படியா கொடுக்குறீங்க?
ஆ, நமக்கு அதுக்கு மேலே கூட்டுறதுக்கு இஷ்டம் கிடையாது. கிடைச்சது போதும். பிள்ளைய பூரா கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு. மூணு பேருக்கு. வெளியூர்லாம் இருக்காங்க. ஆனால் ஆமாம், மக்கள் மத்தியில் நமக்கு ஒரு பேர் இருக்கு. மார்க்கெட்டுக்குள்ளே பட்டுராஜன் வடக்காடுன்னு கேட்டால் யாரும் சொல்லுவாங்க.
இது உங்களுக்கு ரொம்ப சின்ன சின்னதா போறதுனால ரொம்ப சிரமமா தெரியாதா? ரொம்ப நேரம் வேலை செய்யணும்.
ஆமாம், சிரமப்பட்டால் தான் முடியும். இந்த காலம் காலையிலேருந்து நைட் வரைக்கும் போகிறான், நைட்டில் வந்து வாரான். நமக்கு அப்படி இல்லை, மதியம் வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும், விடிய காலம் நாலு மணியா. அதுலேருந்து ஒரு அங்கே வீட்டில் ஜாமான் போட்டு ஒரு எட்டு மணி போ ஒம்பது மணி வரைக்கும். பிறகு இங்கே வந்து சரக்கு போடணும். ஆக ரெண்டு மணி வரைக்கும் வேலை இல்லை.
மதியம் ரெண்டு மணி வரைக்கும்.
ஆ, சாப்பாடு அஞ்சு மணி தான். ஆமாம்,
இது உங்க உடலுக்கும் ரொம்ப கடினமான ஒரு வேலையா தெரியும் இல்லையா? சோ சோர்வு அடைய மாட்டீங்களா?
சோறு அடைய அடையத்தான் செய்யும். ஆமாம், கடவுளை நினச்சிக்கிறது, கடவுளை நமக்கு கொடுக்கணும். ஏன் தெரிஞ்சு தெய்வத்து மேலே நம்பிக்கை நமக்கு.
ஜாமான் எடுத்துட்டே வாங்கிட்டு போறாங்க.
அது வாங்கிட்டு போகிறாரு பார்த்தீங்களா, அவரெல்லாம் வருஷ கணக்கு முன்னாலே வாங்கி வாங்கிட்டு போகிறார். நான் முதல் தேங்காய் கடை வச்சுருந்தேன்ல, அது கட்டுப்படி ஆகலை, வியாபாரம் இல்லை. அது பிறகு ஒரு ஆள் சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி வடையை போடுங்க, உங்கள் வடைக்கு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா பொம்பளையாள்கிட்ட சொன்னேன்.
அந்த பொம்பளையாள் சரி அப்படின்னு பொம்பளையாள் நமக்கு சப்போர்ட்டு, பொம்பளையாள் சப்போர்ட்டு. ஆமாம், மற்ற யாரும் கிடையாது, கடவுள் தான். பொம்பளையாள் சப்போர்ட்டு இல்லைன்னா நம்மளால செய்ய முடியாது.
இப்ப இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பழுதி பழுதுபடுத்தி விலையும் ஏத்திக்கலாம் இல்லையா?
ஏற்றிக்கிடலாம், ஏற்றுனா வியாபாரம் எப்படி இருக்கோ அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல. இப்போ எல்லா இடத்துலையும் வடை போடுறாங்க, முன்னால் அப்படி கிடையாது. பருப்பு வடை, உளுந்த வடை, கார வடை, சுசியம், முட்டைக்கோசு. ஆமாம், அதிரசம் கேட்டால் அது அஞ்சு ரூபா அதிரசம்.
இப்ப இப்ப நீங்க சொன்ன எல்லாமே ஒரு ரூபாய் தானே?
இல்லை, முட்டைக்கோசு சுசியம் தான் இருக்குல்ல, இது ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா.
வடை பருப்பு வடை, உளுந்த வடை ஒரு ரூபா. உங்களுக்கு என்ன எவ்வளோக்கு? பொம்பளை சப்போர்ட் இல்லைன்னா செய்ய முடியாது இந்த காரியம்.
தனியா ஒரு ஆளா இருந்து ச-
ம், நடக்காது. ரெண்டா ரெண்டு எடுத்து
யாருக்கு ரெண்டு சாப்பிட்டு அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
ஐயா இருக்கட்டும், எனக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு வடை கட்டுங்க.
ஆ சரி
அருகுனா ஐயா.
சரி.
இப்போ சுசி பாருங்க, வயிறு வாடுது.
அதான் அந்த நேரத்துல நின்னுட்டு தான் நான் நிக்கிறேன். கரெக்டாக இந்த போலீஸ் வீட்டு வாசல் நிக்கி போலீஸ்.